அமீரகத்தில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள புதிய விதிமுறைகளின்படி அமீரகத்தில் முப்பது நாள் சுற்றுலா மற்றும் விசிட் விசாக்களுக்கு விண்ணப்பிக்கும் ஓமானில் உள்ள வெளிநாட்டவர்கள் ஹோட்டல் முன்பதிவு உறுதிப்படுத்தலையும் விண்ணப்பிக்கும் நேரத்தில் ரிட்டர்ன் விமான டிக்கெட்டையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஓமானில் உள்ள பயண நிறுவனங்கள் உறுதி செய்துள்ளது. இதற்கு முன்னர் பயணிகளுக்கு செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் மற்றும் புகைப்படம் மட்டுமே தேவைப்பட்ட நிலையில் புதுப்பிக்கப்பட்ட விதிகளின் கீழ் இந்த ஆவணங்கள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனைத்து விண்ணப்பங்களும் இப்போது உறுதிப்படுத்தப்பட்ட தங்குமிடம் மற்றும் திரும்பும் பயண திட்டங்கள் உள்ளிட்ட துணை ஆவணங்கள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆவணங்கள் அனைத்தும் அமீரகத்தின் ஐசிபி மற்றும் ஜிடிஆர்எஃப்ஏ போன்றவற்றின் இணையதளங்கள் உள்ளிட்ட அதிகாரப்பூர்வ U A E portal வழியாகவோ அல்லது ஐசிபி ஆப் மற்றும் துபாய் now போன்ற மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவோ சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இல்லையென்றால் விண்ணப்பங்கள் தாமதமாகவோ அல்லது நிராகரிப்பை சந்திக்க நேரிடும் என கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அமீரகத்தில் உறவினர்களுடன் தங்கியிருக்கும் நபர்களுக்கு வீட்டு குத்தகை ஒப்பந்தத்தின் நகலும் தேவை என்று அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. விசா கட்டண அதிகரிப்புடன் இந்த விதி மாற்றங்களும் வந்துள்ளது. முன்பு முப்பது ரியாலாக இருந்த ஓமன் கட்டணமானது தற்போது நாற்பது ஓமன் ரியால் முதல் ஐம்பது ஓமன் ரியால் வரை வசூலிக்கப்படுகிறது. இது நிறுவனத்தை பொறுத்து மாறுபடும். விசா விண்ணப்பத்திற்கான புதுப்பிக்கப்பட்ட இந்த தேவை சுற்றுலா மற்றும் விசிட் விசாக்கள் இரண்டிற்கும் பொருந்தும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.